ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு ஆரோக்கியமான இரண்டு வகையான breakfast recipe, ரெண்டுமே சிறுதானியங்கள் வச்சு தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். நம்ம வீட்டில் அரிசி மாவில் பயன்படுத்தின இட்லி, தோசை இந்த மாதிரி அடிக்கடி எடுத்துக்காமல் வாரத்தில் 1-2 நாட்களாவது சிறுதானியங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கு இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிற ரெண்டு ரெசிபியுமே கம்பரிசி, ரெண்டாவது திணை அரிசி வச்சு தான் ஒரு சட்டுன்னு பண்ணக்கூடிய ரெசிபி. இதை வந்து ஃபஸ்ட்ல இருந்து எப்படி பண்ணுறதுன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு அரை கப் அளவுக்கு திணை அரிசி எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சுக்கிட்டேன். அது ஊறிட்டு இருக்க அந்த டைங்களில் அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா, எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் கடுகு, இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுறேன். இது வதங்கினதுக்கு அப்புறமா பாதி சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு நான் இது கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் நான் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயத்தோட அந்த பச்சை வாசம் கொஞ்சம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நான் வந்து இன்றைக்கி நான் வீட்டில் என்ன காய் இருக்கோ அதை நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வீட்டில் எந்த உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த காயாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டுக்கிட்டேன். இன்றைக்கி நம்ம கேரட், பீன்ஸ் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கிட்டேன். இதில் வந்து பட்டாணி சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் காய் எது சேர்த்து சாப்பிட்டா பிடிக்குமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் கொஞ்சம் கொத்தமல்லியும் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் நல்லா முக்கால் பக்குவத்துக்கு வதங்கிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம அரை கப் அளவுக்கு அரிசி சேர்த்துருந்ததுனால அதில் வந்து ஒரு 1.75 கப்லேருந்து 2 கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த அரிசி இருக்குல்ல, அது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த திணை அரிசி வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் வேக வைக்கணும். நீங்கள் இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து நல்லா ஸ்பீட் பண்ணாமல் சிம் பண்ணி வச்சு நீங்கள் பொறுமையாக வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். அதாவது பூ மாதிரி நல்லா வெந்து மெண்டு சாப்பிடும்போது அது கடிபடாமல் சாஃப்டாக இருக்கணும். அந்தளவுக்கு இந்த மாதிரி பொறுமையாக நான் வேக வச்சுட்டேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. நான் ரொம்ப சிம் பண்ணி தான் வேக வச்சேன். இப்போ இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு கலந்து விட்டு நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா அரிசி நல்லா சாஃப்ட் ஆகிடும், காயெல்லாம் வெந்துருச்சு. கொஞ்சம் நேரம் நல்லா கலந்ததுக்கப்புறமா ஆற வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து பிளேட்டில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு தக்காளி சட்னியை விட தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் சட்னி வச்சிட்டிங்கன்னா அதில் வந்து நம்ம சுவையான இன்னொரு சிறுதானியம் வச்சு தோசை பண்ண போகிறோம், அதுக்குமே சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நமக்கு இந்த டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு முறையாவது செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்து நம்ம கம்பு அரிசி வச்சு ஒரு தோசை பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கம்பரிசி அளந்து இது மாதிரி சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா இதிலே ஒரு அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு அரை கப்பு உளுந்து கரெக்டாக இருக்கும். அரை கப்பு சேர்த்தாச்சு. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்து 2-3 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் 4 நிமிஷம் ஊற வச்சாலும் கரெக்டாக இருக்கும். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நான் வந்து எடுத்து பார்க்குறேன். இப்போ கம்ப்ளீட்டாக ஊறிடுச்சு. இந்த மாதிரி நம்ம எப்போவும் இட்லி மாவுக்கு அரைக்கிற அரிசியை விட ஒரு 2 மணி நேரம் கூட வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா இப்போ இது நமக்கு அரைக்க ரெடியாக இருக்குது. இப்போ மிக்சி ஜார் வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் இதில் வந்து 2 பச்சை மிளகா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறமா இது கூடவே நம்ம என்ன சேர்த்து அரைக்க போகிறோன்னா கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளும். ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட, வாசனையாகவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நமக்கு தண்ணியை வடிச்சிட்டு நம்மளோட உளுந்து வெந்தயம்லாம் ஊறி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கம்பரிசியோட கொஞ்சம் சேர்த்துட்டு அரைச்சிட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. எடுத்தோடனே ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு, நான் வந்து ஒரு பெரிய மிக்சி ஜார்னால எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி தோசை மாவு பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. நிறைய ஊற வச்சுருந்தீங்கன்னா கிரைண்டரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சிறுதானியங்கள் பயன்படுத்தும் போது உப்பு ரொம்ப பாதி அளவுக்கு போட்டு செய்யுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. உப்பு நிறைய சேர்க்க வேண்டாம். இப்போ இதெல்லாம் வந்து சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஸ்பூன் வச்சு கலந்து விடுங்க. இப்போ நமக்கு மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இட்லி மாவு பக்குவத்துக்கு இருக்குது. இப்போ இந்த இது வந்து நமக்கு தோசையாக ஊற்றி எடுக்க போகிறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதனால் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அப்போவே தோசை ஊற்றி எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் புளிப்பு சுவை எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரமோ இல்லை 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் ஊற்றினீங்கன்னா அதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நான் அதை மூடி போட்டு வச்சிடுறேன். மூடி போட்டு வச்சுட்டு நான் ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ 1 மணி நேரம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தோம்னா மாவு இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஊறினதுனால கொஞ்சம் உப்பி வந்த மாதிரி இருக்கும். லைட்டாக தான் இருக்கும், ரொம்ப இருக்காது, கொஞ்சம் கெட்டியாகவே இருக்குது. நம்ம தோசை ஊற்றுறதுனால இன்னும் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் தண்ணியாக தோசை மாவு பக்குவத்துக்கு இருந்தால் தான் நம்ம தோசை கரெக்டாக ஊற்றி எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு தோசை ஊற்றி எடுக்கிறேன். நீங்கள் வந்து வேறு பாத்திரத்தில் இதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு உங்களுக்கு எப்பப்போ எவ்வளோ வேணுமோ அப்போ கூட நீங்கள் தண்ணி சேர்த்து சேர்த்து கூட நீங்கள் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அந்த மாதிரி கலந்துட்டு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் எப்படி தோசை ஊற்றி எடுப்போமோ அதே மாதிரி நல்லா மெல்லிசாக ஊற்றி எடுத்துக்கலாம். தோசை நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியும் கூட. இது வந்து இந்த மாதிரி நல்லா தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பம் போல் நெய் சேர்த்துக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன எப்பவும் தோசையில் ஊற்றி சாப்பிடுவீங்களோ அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லைட்டாக திருப்பி போட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான சாம்பார், சட்னி எதுனாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த ஒரு சைடு வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சம் நெய் நெய் போட்டதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுட்டு உடனே எடுத்துடலாம். ரொம்ப ஒரு சாஃப்டான ரொம்ப சத்தான kambu dosa, கம்பு கார தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அரிசியில் விரும்புறதை விட இந்த தோசை ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டான தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இப்போ அதை திருப்பி போட்டதுக்கப்புறமா நான் எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட போகிறேன். இதே மாதிரி மிச்சம் இருக்க தோசையும் ஊற்றி நான் எடுத்துக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த ரெண்டு ரெசிபியும் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் Niviya Food Makerஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நேரம் எல்லா ரெசிபி மீட் பண்ணுறேன். Okay friends, bye.